உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில மூணு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். முதல் விஷயம் என்னன்னா, தாவேகாவின் அழிவு ஆரம்பம். கட்சியே ஆரம்பிக்கல, எந்த செயல்பாடும் செய்யல, அதற்குள்ள அவங்களோட அழிவு எழுதப்பட்டுருச்சு. அதை பத்தி விலாவரியா அந்த காணொலியில நம்ம பார்க்க பேசலாம். அதை கூடுதலா யார் மாவீரன், தமிழ்நாட்டில் தமிழர்களை பொறுத்த அளவுக்கு யார் மாவீரன், இந்த வார்த்தையோட அழுத்தம் என்னங்கிறத உணராம திமுகவினர் அவங்களுடைய விஷத்தனமான வேலையை தமிழர்களுடைய அரசியலுக்குள்ள புகுத்துறாங்க. இதை வன்மையா கண்டிக்கும் வகையிலையும் ஆஹ் அந்த அரசியலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். மூன்றாவது எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் செங்கோட்டையன் வந்து அதிமுக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, இதற்கப்புறம் அவர் தாவேக்கால இணைஞ்சு என்னெல்லாம் அரசியல் செய்ய போறாரு, இதனால தாவேக்காக்கு என்ன பிரச்சனை, இது எல்லாத்தையும் நம்ம இந்த காணொலியில முழுமையா பேசிடலாம். முதல் விஷயம், இது எல்லாத்துக்கும் முன்பாக நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, nam tamilar kachi தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆஹ் நவம்பர் இருபத்தி ஆறு மற்றும் நவம்பர் இருபத்தி ஏழு இந்த ரெண்டு நாளைய குறி வச்சு ஒரு நிகழ்வை ஒண்ணு முன்னெடுத்திருந்தாரு. அது வந்து nam tamilar kachi நாம் தமிழர் கட்சியினர் வருடா வருடம் எடுக்கக்கூடிய மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழு மற்றும் நவம்பர் இருபத்தி ஆறு தேசிய தலைவரின் பிறந்த நாள். தாயை இழந்து தவிக்கும் ஆஹ் குழந்தையை போல தலைவனை இழந்து தவிக்கிறாங்க நம்ம ஈழ மக்கள், தமிழக ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்லி தமிழ் தாவேக்காவின் விஜய் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அப்படி தாயை இழந்து தவிக்கும் குழந்தையை போல தவிக்கக்கூடிய மக்களுக்காக அந்த தலைவன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த தலைவருக்காக அவருடைய பிறந்தநாள் நிகழ்வு அன்னைக்கு உங்க வீட்டுல எப்பவும் போல ஒரு போட்டோ வச்சு மலர் வணக்கம் செய்வீங்களே, அந்த மலர் வணக்கம் செஞ்சீங்களா? ரெண்டரை லட்சம் பேர் ஒரு தலைவன் ஒருத்த சொன்னா அப்படிங்கறக்காக உங்களை மாதிரி கிடையாது, உங்களை உங்களை பார்க்க வந்து கூட்ட நெரிசல்ல செத்தானே நாற்பத்தோரு பேர், அது மாதிரி கிடையாது. தலைவன் சொன்னாங்கிறதுக்காக, தலைவனுக்காக, உயரிய லட்சியத்துக்காக, நாட்டு தேச விடுதலைங்கிற நோக்கி மக்களின் நல்வாழ்வு, மக்களின் எதிர்கால நல்வாழ்வுங்கிற இலக்க டார்கெட் வச்சு ஓடி முப்பது நாற்பது ஆண்டு கால போராட்டத்துல ரெண்டு லட்சம் மாவீரர்கள் இறந்திருக்கிறாங்க. அந்த மாவீரர்களை நினைவு கூறக்கூடிய புனித நாள் நவம்பர் இருபத்தி ஏழு. திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு ரெண்டு கண்ணுன்னு சொன்ன தாவேக்காவின் விஜய் அவர்கள் ஒரு கண்ணை மட்டும் மூடிட்டாரா? பெரியாருடைய பிறந்த நாளுக்கு மலர் வணக்கம் செலுத்தினீங்களே, தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவருடைய பிறந்த நாளுக்கு மலர் வணக்கம் செஞ்சீங்களா? மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துனீங்களா? நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரன் நாளுக்கு வணக்கம் செலுத்துனீங்களா? அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா? அறிக்கையாச்சும் வெளியிட்டீங்களா? உங்க தாவேக்கால இருக்க தொண்டர்களுக்கோ உங்களோட முட்டாள் தற்கொலைக்காரங்களுக்கோ நவம்பர் இருபத்தி ஏழு என்ன நாள்னு தெரியுமா? இவர்கள்லாம் தான் நாளைக்கு தமிழ்நாட்டை வந்து வழி நடத்த போறாங்களா? அப்ப அந்த காணொலி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளுக்கும் நமக்கு எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, அந்த நாளைக்கு வளரக்கூடிய எதிர்கால சந்ததியினருக்கு மாவீரர்கள்னா யாரு, தேசிய தலைவர்னா யாருங்கிற அந்த கொள்கையோ அந்த சித்தாந்தமோ நடந்த வரலாறும் நம்ம கடத்தாம ஒரு அரசியல் கட்சி எப்படி இயங்க முடியும்? மாற்றம், முன்னேற்றம், புதுசா வரோம் நாங்க, ஆஹ் எல்லாத்தையும் மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வர நீங்க வர்றதுக்கு முன்னாடி அழிக்கிறீங்களே இவர் நம்ம தமிழர் வரலாற்றை.
இதை நம்ம எப்படி பாக்குறது? எப்படி தமிழ் இனம் பல சாதனைகள் புரிந்திருக்காங்களோ, பல பெருமைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்களோ, அது போல தமிழ் இனத்துல ஒரு சில நடக்கக்கூடாத அசம்பாவிதங்களும் நடந்ததுண்டு. அதுதான் என்னன்னா, நம்ம உதயநிதி பிறந்த நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள். அப்போ ஆஹ் அப்ப நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதியோட பிறந்த நாளுங்கிறதுனால போன வருஷம் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை இவ்வளவு விமர்சையா கொண்டாடல, மாவீரர் அப்படிங்கிற உதயநிதிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தல. ஆனா இந்த வருஷத்துல இருந்தே அவங்க ஒரு கேவலமான செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி என்னுடைய பிறந்த நாள், அன்றைக்கு தான் மாவீரர் நாள், அதனால நான் ஈழ ஈழத்துக்காக போராடி இறந்து போன ஈழத் தமிழர்கள், ஈழ போராளிகள் அத்தனை பேர்த்தையும் நினைவு கூறும் வகையில நான் அவங்களுக்கு வணக்கம் செலுத்திக்கிறேன், ஒரு மலர் வணக்கம் செலுத்துறேன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் இதனால் வரைக்கும் மலர் வணக்கம் செலுத்தியிருக்காங்களா? ஈழத்துக்காக கருணாநிதி போராடினாரு, கருணாநிதி நின்னாரு, அவர் உண்ணாவிரதமெல்லாம் மேற்கொண்டாரு அப்படின்னு சொல்லி திமுகல சொம்படிக்கக்கூடிய இருநூறு ரூபா ஊப்பிகள் பலரும் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, ஆஹ் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளா இருக்கக்கூடிய அதே நாள் அன்று மாவீரர் நாளும் வந்திருக்கு. இது நல்ல சந்தோஷமான விஷயம் தான். ஆனா நீங்க மாவீரர் நாளை கொண்டாடாம ஆஹ் வருகிறார் மாவீரர் வருகிறார்னு உதயநிதி ஸ்டாலினுடைய போட்டோவை போட்டு ஒரு கேடு கெட்ட அரசியலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ அந்த நாட்டுக்காக போராடி இறந்து போன ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அந்த நாட்டுக்காக போராடி இறந்து போன ஒவ்வொருத்தரையும் கடவுளா வழிபடக்கூடிய ஒரு புனிதமான நாள் தான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. நவம்பர் மட் நவம்பர் இருபத்தி ஏழு மட்டும் அல்ல, நவம்பர் மாதம் முழுக்க முழுக்க மாவீரர் மாதமாவே கடைபிடிக்கப்படுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஈழ அரசியல்லே ஒண்ணுமே இல்லை, அது அழிஞ்சது அழிஞ்சதுதான், தமிழர்கள் முடிஞ்சது முடிஞ்சதுதான், ஆஹ் அதையெல்லாம் கடந்து போயிடுங்க. இனிமே நவம்பர் இருபத்தி ஏழுனா மாவீரர் நாள்னா மாவீரர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் தான் அப்படிங்கிற ஒரு கேவலமான கற்பிதத்தை தமிழ் நாட்டுக்குள்ள திணிக்கிறதுக்கு இந்த கேடு கெட்ட திமுக அரசு முயற்சிச்சுட்டு இருக்கு. அது ஒரு நாளும் நடக்காது. அவ்வளோ பெரிய ஈகத்துக்காக, அவ்வளோ பெரிய ஓ உயரிய லட்சியத்திற்காக உயிர் விட்ட அத்தனை பேர்த்துடைய ஆன்மாவும் இந்த இதே தமிழ்நாட்டிலையும் இதே ஈழத்திலையும் தான் சுத்திக்கிட்டு இருக்குங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. ஈழ ஈழத்துல போர் நிக்கணுங்கிறக்காக தமிழ்நாட்டுல இறந்து போன எத்தனையோ சொந்தங்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட ஆன்மாவும் உங்களை சும்மா விடாது. இந்த போன்ற இழிவான செயல்களை தயவு செய்து திமுகவினர் நிறுத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தை நம்ம பதிவு செஞ்சுக்கிறோம். அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து தாவேக்காவினர் மாபெரும் கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய கொண்டாட்டத்துக்கும் அவங்களுடைய ஆர்ப்பரிப்புக்கும் அளவே இல்லை. விஜய் கட்சி ஆரம்பிச்ச போது எவ்வளோ கொண்டாடினாங்களோ, லியோ படம் ரிலீஸ் ஆகி அது வசூலை அள்ளும் போது எவ்வளோ கொண்டாடுனாங்களோ, அதை விட மாபெரும் கொண்டாட்டத்துல இன்னைக்கு நம்ம தாவேக்காவினர் கொண்டாடிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா அவங்கெல்லாம் மறந்து போன ஒரு கதை என்ன அப்படின்னா, எதற்காக தவெக கட்சி தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த கேள்வி எழும்போது, ஊழல் லஞ்சத்தை எழுக்க அழிக்கிறதுக்கு ஒரு மாற்று சக்தி தான் தவெக அப்படின்னு சொல்லி நீங்க முன்வைக்கிறீங்க, வரவேற்கிறோம். ஆனா அதுல இருக்க பிரச்சனை என்னன்னா, எதை முல்லை எப்படி முள்ளால எடுக்க முடியும்? அது வார்த்தைக்காக நல்லா இருக்கும், ஒரு முல்லை நாங்க முள்ளாலே எடுக்கிறோம்னு. விஷத்தை அழிக்கிறதுக்கு இன்னொரு விஷம் மருந்தாகுமா? ஊழலை ஒழிக்கிறோம், ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரோம் அப்படின்னு நினை சொல்லிட்டு நீங்க பிஜேபியில இருந்து வரக்கூடிய நபர்களையும், அதிமுக இருந்து வரக்கூடிய நபர்களையும், திமுக இருந்து வரக்கூடிய நபர்களையும், விசிக இருந்து வரக்கூடிய நபர்களையும் முக்கிய நிர்வாகிகளா உட்கார வச்சுட்டு எப்படி ஒரு தூய அரசியலை நீங்க கட்டமைக்க போறீங்க? ஆஹ் லாட்ரி மார்டினோட மருமகனா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ஏதாவது இதற்கு முன்பாக ஏதாவது கில்லி படம் ரிலீஸ் அப்போ ஏதாவது பேனர் ஒட்டி வால் போஸ்ட் ஒட்டி நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் வந்து விஜய் நற்பணி மன்றத்துல ஏதாவது செயல்பட்டு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி இல்லாத போது அவர் எப்படி ஒட்டுமொத்த தலைமை பொறுப்புக்கு வந்தாருங்கிற கேள்வி தவெக தற்குறியினருக்கு எழாதா? எழாதா? எழாது. எழாதனாலதான் நீங்க தற்குறி. இன்னைக்கு செங்கோட்டையன் வர்றாரு அப்படின்னு நீங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. இந்த செங்கோட்டையன் தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிடத்துல திராவிட அரசியல் ஆட்சியின் கீழே பல ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் விலை போன நபர் தான் இந்த செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையன் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம் இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தொகுதியில செங்கோட்டையன் ஓட்டுக்கு இதனால் வரைக்கும் காசே கொடுத்தது இல்லப்பா, எந்த ஊழல் லஞ்சமும் செஞ்சதே இல்லப்பா. செங்கோட்டையன் எம்எல்ஏவா இருந்த போதும், செங்கோட்டையன் கல்வித்துறை அமைச்சரா இருந்த போது எந்த ஊழலும் லஞ்சமும் கரையில்லாத கைப்பா வருது, அதனாலதான் விஜய் கூட கை பிடிச்சிருக்காரு அப்படின்னு தவெக தற்குறி யாராச்சும் ஒருத்தரால சொல்ல முடியுமா? அப்ப உங்களுக்கே தெரியுது, செங்கோட்டையன் ஒரு ஊழல்வாதி, செங்கோட்டையன் ஒரு அயோக்கியர், செங்கோட்டை செங்கோட்டையன் இருந்த இடமா இருக்கக்கூடிய அதிமுக ஒரு ஊழல் கட்சி, அதிமுக ஒரு ஊழல் கட்சி, அதனாலதான் இங்க ரெண்டையும் அழிச்சிட்டு நாங்க மாற்று சக்தியா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நீங்க அந்த தா ஏடிஎம்கேல இருந்த முக்கிய நிர்வாகியா இருக்கக்கூடிய செங்கோட்டையன், அதுவும் செங்கோட்டையன் ஏடிஎம்கேல இருந்து எந்த ஊழலும் செய்யல, எந்த லஞ்சமும் பெறல, ஓட்டுக்கு காசு கொடுக்கல, ஆஹ் தமிழர் விரோத அரசியல் எதையுமே மேற்கொள்ளல அப்படிங்கிற நிலைமையிலிருந்து செங்கோட்டையன் நீங்க வர வச்சா கூட பரவாயில்ல. ஆனா அதே செங்கோட்டையன் கிட்டத்தட்ட திமுக அதிமுகவோட முக்கியமான அனைத்து குற்றங்களுக்கும் குற்ற செயல்களுக்கும் அவர் ஒரு பங்கு ஒரு பங்குதாரியா அவர் இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரையும் கூட்டிட்டு நீங்க நடு வீட்டுல உட்கார வச்சுட்டு என்ன ஒரு தூய அரசியலை தமிழ்நாட்டுல செய்ய போறீங்க? இந்த சினிமா மோகத்தை தாண்டி ஒரு நல்ல தூய ஆட்சியை எப்படி தமிழ்நாட்டுக்கு நீங்க செங்கோட்டையனை வச்சுட்டு தரப்போறீங்க, ஆதவ் அர்ஜுனை வச்சுட்டு எப்படி தரப்போறீங்க? இந்த கேள்வி உங்களுக்கு எழலையா? பாஜகல இருந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வர்றீங்க, அவனுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்குறீங்க. கேட்டா நாங்க வந்து மதசார்பற்ற ஒரு சமூக நீதியை பேணுறோம் அப்படிங்கிறீங்க. அங்க ஆர் எஸ் எஸ்ல இருந்து வரவனுக்கு எப்படி ஒரு மதசார்பற்ற ஒரு போக்கு, மதசார்பற்ற ஒரு சிந்தனை பார்வை எப்படி இருக்கும்?
அதையும் உங்களுக்கு இந்த கேள்வி எழலையா? இப்ப நான் எல்லாத்தையும் விட்டுருங்க, இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, செங்கோட்டையன் ஜோப்புல ஜெயலலிதாவோட போட்டோ இருந்துச்சு, ஜனநாயக கட்சி அப்படிங்கிறாங்க. அப்புறம் செங்கோட்டையன் அவரோட கட்சி அலுவலகம் புதுசா தொடங்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல எம்ஜிஆர் போட்டோவையும் ஜெயலலிதா போட்டோவையும் வச்சு கட்சி ஆரம்பி அந்த கட்சி அலுவலகம் திறக்கிறாரு. அதையும் கூடுதலா பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் கட்சியில் இணைஞ்சதுக்கு அப்புறம் முக்கிய நிர்வாகிகள், தாவேக்காவோட ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தவெக தொண்டர்கள் எல்லாரும் போய் அண்ணா சமாதிக்கு மலர் வணக்கம் செலுத்தினது போக, எம்ஜிஆர் சமாதிக்கு மலர் வணக்கம் செலுத்தினது போக, ஜெயலலிதா சமாதிக்கும் மலர் வணக்கம் செலுத்திருக்கீங்க. இது வந்து ஓட்டு அரசியலா உங்களுக்கு தெரியலையா? இப்படி எல்லாம் மாலை போட்டு மலர் வணக்கம் செலுத்தினா ஜெயலலிதாவோட ஓட்டு நமக்கு வரும், ஏத்தி அதிமுகவோட ஓட்டு நமக்கு வருங்கிற ஒரு அற்ப அரசியலை தாண்டி தூய அரசியல் ஏதாவது இருக்கா உங்ககிட்ட? அதிமுகங்கிறது ஒரு ஊழல் ஊழல் கட்சி. ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்னதான் மக்களுக்கு நிறைய ஒரு சில நல திட்டங்களை செஞ்சிருந்தாலும் அவர்களும் இந்த ஊழல் பறிந்த அரசியலுக்கு அவர்களும் சொந்தக்காரங்க தான். ஓட்டுக்கு காசு கொடுக்குற கலாச்சாரத்தை இந்த தமிழ்நாட்டுல ஆஹ் பிரபலப்படுத்தினது செல்வி ஜெயலலிதா. லஞ்சம் வாங்குறது அதை வந்து நவீனமயப்படுத்தினது செல்வி ஜெயலலிதா. அவர்கள் நடைமுறைப்படுத்தினதுல பல நாசகார திட்டங்கள் இன்றும் தமிழ்நாட்டில் செயல்பட செயல்பாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இயற்கை வள சுரண்டலுக்கும் பல கார்பரேட் கம்பெனிகளால நம்மளுடைய நிலம் பாழா போனதுக்கும் ஆதாரமா இருக்கக்கூடியது செல்வி ஜெயலலிதா. இன்னைக்கு நீங்க செல்வி ஜெயலலிதா மலர் வணக்கம் போட்டு போய் செலுத்தி இருக்கீங்க. நாளைக்கு திமுக இருந்து ஒருத்தன் வந்து நம்ம க உங்க கட்சி தாவேக்கால இணைஞ்சார்னா உங்களுடைய கருணாநிதிக்கும் நீங்க மலர் வணக்கம் செலுத்துவீங்களா? அப்ப என்ன ஒரு கேவலமான அரசியலா இருக்கு. உங்களுக்குன்னு கொள்கையே கிடையாதா? உங்களுக்குன்னு ஒரு லட்சியமே கிடையாதா? உங்களுக்குன்னு ஒரு தலைவர்களே கிடையாதா? விஜய் தான் உங்க தலைவர்னா விஜயை மட்டும் தலைவரா வச்சுட்டு போக வேண்டியதானே? எதுக்கு ஜெயலலிதா மலர் வணக்கம் செலுத்துறீங்க, எம்ஜிஆருக்கு போய் மலர் வணக்கம் செலுத்துறீங்க? அவர்களையெல்லாம் நாங்க போற்றுறோம் அப்படின்னா அவர்கள் செய்த அதே அரசியலை தான் நீங்க திருப்பி செய்ய போறோம் அப்படிங்கிறத மறைமுகமா மக்கள் கிட்ட சொல்றீங்க. அதனால இதை இதை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா, ஒரு கேடுகெட்ட அரசியலை திரும்பி திமுக டூ பாயிண்ட் ஓவை தமிழ்நாட்டுக்கு புகுத்தக்கூடிய வேலையை விஜயும் விஜய் சுத்தி இருக்கக்கூடிய தற்குறிகளும் ஆஹ் செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் இதை வந்து உள்வாங்கணும். இதை உள்வாங்கிக்கிட்டு மாற்று சக்தி அப்படின்னு சொல்லி விஜயை நினைக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இது இன்னொரு திமுக, இது இன்னொரு அதிமுகங்கிறத மறந்துடாதீங்க. உண்மையாலுமே தமிழக மக்களுக்கான ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு மாற்று சக்தி அப்படின்னா அது nam tamilar kachi தான். ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க கண்மூடித்தனமா வாக்களிக்க வேண்டாம். நாங்க அளிக்கக்கூடிய வாக்குறுதிகள், நாங்க சொல்லக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள், எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய நடவடிக்கைகள், அதையெல்லாம் பார்த்துட்டு வரக்கூடிய தேர்தலை உங்க வாக்களிங்க. அதையும் தாண்டி பிப்ரவரி ஏழாம் தேதி உம் இதனால் வரைக்கும் செந்தமிழன் சீமான் அவர்கள் பல மாநாடுகள் போட்டிருக்காங்க. ஆஹ் அதாவது மிகச்சரியா சொல்ல போனா கடல் கடல் அம்மா மாநாடு அப்படின்னு சொல்லி கடலை பாதுகாப்பதற்கும் கடலுக்கான அரசியலை பேசுவதற்கும் ஒரு பெரிய மாநாடு போட்டாரு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாநாட்டிலையும் எங்க அண்ணர் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்காரு. உண்மையாலுமே தமிழ்நாட்டு அரசியலை நீங்க ஏதாவது பங்களிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கால சந்ததியினருடைய நல்வாழ்வை பேணணும். உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்து நாளைக்கு அந்த குழந்தை ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு வாழக்கூடிய இந்த நாடு இந்த ஊரு நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா செந்தமிழன் சீமான் பேசக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கிட்டத்தட்ட அது பெருசா இருக்குங்க. நாங்களே பாக்குறது ஒரே முட்டா பார்க்க முடியாது, நாங்களே பிரிச்சு பிரிச்சாதான் பார்ப்போம். அவ்வளோ பெரிய வீடியோவா இருக்கும். ஒவ்வொரு மாநாட்டிலையும் ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. இங்க இருக்கக்கூடிய பல தலைவர்கள் இன்னைக்கு நம்ம பேசிட்டு கூடிய தலைவர்னு சொல்லக்கூடிய எவனும் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டான். ஒரு சில தலைவர் இருக்காங்க நம்ம விஜய் மாதிரி பேசவே மாட்டான். பார்த்தாலும் பே பார்த்து பார்த்து படிக்கணும். அண்ணாவை மறந்தது யாரு? யாரு யார் மறந்தா? ஓ மறந்தது ஆ அப்படின்னு சொல்லணும். ஏன் அண்ணாவை மறந்தது திமுக அதிமுகன்னு சொல்லி போக தெரியாதா உங்களுக்கு? இதை ப இதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஏ ஏ ஃபோர் சீட் வேணுமா? இவ்வளவு தற்கொலைகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கடலம்மா மாநாடு, நீர்களின் மாநாடு, மரங்களின் மாநாடு ஆஹ் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா மாநாடுகளை போட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு. அதையும் தாண்டி முக்கியமான மாநாடா இருக்கக்கூடிய மக்களின் மாநாடு பிப்ரவரி ஏழாம் தேதி வருது. நீங்க எந்த கட்சியா வேணா இருங்க, ஒரு தடவை அந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கோங்க. செந்தமிழன் சீமானன் பேசுற அரசியலை உள்வாங்குங்க. உங்களுக்கு அது சரியா இருக்கு, இது சரியா வரும், மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு தூய நல்லாட்சி, ஊழல் லஞ்சம் ஏதும் இல்லாத கரைபடியாத ஒரு நல்ல ஆட்சி தான் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. நீங்களே பாருங்க, அதிமுக இருக்கவங்க இருக்கவங்க பூரா திருடனுங்க. அதிமுக இருக்கக்கூடிய அந்த கட்சியை இயக்கக்கூடியவங்க அனைவரும் திருடர்கள். திமுக சொல்லவே வேண்டாம், முடிஞ்சது, உங்களுக்கே தெரியும். தாவேக்காங்கிற கட்சியில விஜய் என்கிற நபர் வந்து முக்கிய கொள்ளைக்கார். அவர் இது நாள் வரைக்கும் அடிச்ச கொள்ளைக்கான வருமான வருமான ஏய்ப்பு அவர் செஞ்சிருக்கிறாரு. அதற்கான வழக்கு நிலுவையில் இருக்கு. நாள்தோறும் ஐடி ரைடு அவர் வீட்டுக்கு வந்துகிட்டு போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவருக்கு கீழே இருக்கவங்களையும் பாருங்க. நீங்க பாருங்க, ஒவ்வொரு கட்சியிலையும் மேல் மட்டம் கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரு, முக்கிய நிர்வாகிகள் யாரு, ஒவ்வொருத்தன் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு, அவன் யாரு, அவனோட பேக்ரவுண்ட் என்னன்னு பாருங்க. அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களை பாருங்க, அவர் கூட இருக்கக்கூடிய எங்களை போன்ற எளிய மக்களை பாருங்க. ஒரு தடவை ஒரு தூய நல்லாட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறதுல ரெண்டாவதுங்க. ஒரு நல்ல ஜனநாயகத்தை உருவாக்குற ஒரு முயற்சியிலேயாச்சும் இறங்குங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு வரக்கூடிய ஜெனரேஷன், வரக்கூடிய தலைமுறை உங்களை பார்த்து காரி உமிழக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை. சிந்திச்சு செயலாற்றுங்கள். நன்றி உறவுகளே. கா காணொலியை இறுதி வரைக்கும் பார்த்த உறவுகள் எல்லா அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியா நம்ம இதை பத்தி அரசியல் பேசுவோம். உங்களுக்கு இதற்கக்கூடிய மாற்று கருத்துக்களாகட்டும் எல்லாத்தையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நம்ம இதை பத்தி தெளிவா இன்னொரு காணொலியா விலாவரியா பேசலாம்.